அது உண்மை அல்ல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, slow and steady win the race அப்படிங்கிறது பழங்காலத்துல சொன்ன விஷயம். இன்னைக்கு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்பீட் அண்ட் ஸ்டெடி. இப்போ ஒரு ரோடை கிராஸ் பண்றீங்க, பிஸியான ரோடு, டிராபிக்கான ரோடு, பிஸியான ரோடு, எப்படி கிராஸ் பண்ணுவீங்க? வேகமாவும் கிராஸ் பண்ணுவீங்க, நிதானமாவும் கிராஸ் பண்ணுவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேகம் மற்றும் நிதானம் ரெண்டுமே தேவை. அதே தான் இங்கேயும். ஓகேங்களா? Speed and steady. இப்போ ஒரு ஏரோப்ளேன் டேக் ஆஃப் ஆகுது அப்படின்னா அது எப்படி டேக் ஆஃப் ஆகும்? கொஞ்சம் நல்லா பாருங்க, அது எப்படி டேக் ஆஃப் ஆகும்? ஒரு பிளைட் டேக் ஆஃப் ஆகுறது தன்னுடைய முழு சக்தியும் கொடுத்து, தன்னோட கம்ப்ளீட் எனர்ஜி, ஓகேங்களா, அந்த கம்ப்ளீட் எனர்ஜியை கொடுத்து, ஓகே, என்ன சொல்றது, ரன்வேல இருந்து டேக் ஆஃப் ஆகும். அதே தான் இங்கேயும் உங்களுடைய கம்ப்ளீட் உங்க எனர்ஜியை கொடுத்து உங்களுடைய பிசினஸை டேக் ஆஃப் பண்ணோம்னா அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல இருபது பேர்த்த நீங்க அறிமுகப்படுத்தணும். Next thirty days are very, very important that everyone has to do it, irrespective of title, irrespective of income, irrespective of joining date, everyone has to do it. Okay, அப்ப யாருக்கெல்லாம் வளர்ச்சி வேணுமோ அவங்க அதை செய்யணும். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் வீடியோ காமிச்சிடுறேன். Just minute. Okay, என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஸ்ட் don't quit. Business விட்டு வெளியே போகாம இருந்தாலே ஜெயிச்சிடலாம்னு சில பேர் நினைக்கிறாங்க. எகைன் அங்கேயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸ் விட்டு வெளியே போகாம இருந்தா பிசினஸ்க்குள்ள இருக்கலாம், ஜெயிக்க முடியாது. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசினஸ்ல என்ன பண்ணா ஜெயிக்கலாம்? லேர்ன், கற்றுக்கொள்ள வேண்டும். பிராக்டிஸ், கற்றுக்கொண்ட விஷயங்களை முறையாக செயல்படுத்த வேண்டும். தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, grow and burst your energy. உங்களுடைய முழு சக்தியும் கொடுத்து பிசினஸ் பில்ட் பண்ணணும், முழு சக்தியும் உள்ள கொடுக்கணும். ஓகே, ஏதோ இல்லைங்க, கம்ப்ளீட் எனர்ஜியை கொடுக்கணும். அப்ப கம்ப்ளீட் எனர்ஜியை கொடுத்தாதான் டெவலப் பண்ண முடியும். அப்ப அதுக்கு நம்ம தயாராகணும், அதுக்கு நம்ம தயாராகணும். ஓகே, ஏதோ உள்ள இருக்கிறது இல்ல. Learn, practice, grow and burst your energy. உங்களுடைய எனர்ஜியை ஃபுல்லா கொடுக்கறது. ஓகே, அப்ப அதுக்கு தயாராகுங்க. ஏதோ உள்ள இருக்கிறது இல்ல. ஓகே, ஃபுல் எனர்ஜியோட ஒர்க் பண்றது. ஓகே, தென் அடுத்து இப்ப இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால என்ன கிடைக்கும்? ஓகேங்களா? அதை ஃபர்ஸ்ட் நம்ம பாத்திரலாம். என்ன கிடைக்கும்? First, you are going to get commission. You are going to get a commission. As per our income plan, you are going to get income. Then அடுத்து, you are going to get other bonus. Okay, you are going to get some additional benefits, whatever the offer we are having. ஓகேங்களா? அந்த மாதிரி அடிஷனல் போனஸ் உங்களுக்கு கிடைக்க போகுது. தென் அடுத்தது நெக்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ், அடுத்த பனிரெண்டு மாதங்கள். ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான நாட்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டுவெல் மந்த்ஸ் அப்படிங்கிறது because உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. Because இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணிட்டீங்கன்னா உங்க குரோத்தே வேற லெவல்ல இருக்கும். Because அதோடைய வளர்ச்சி மிக அற்புதமா இருக்கும். அப்ப அடுத்த பனிரெண்டு மாதங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போகலாம். தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லைஃப் டைம் பெனிஃபிட். ஓகே, உங்க லைஃப் டைம்லயே ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்குண்டான அடித்தளத்தை உருவாக்குறீங்க. ஓகே, அப்ப எப்பேற்பட்ட ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. தென் அடுத்து ரேங்க். எல்லாத்துக்குமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணணும், இந்த பின் லெவல் வரணுங்கிற ஆசை இருக்கும். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புறவேதால உங்களுடைய ட்ரீம் பின் என்னவோ அந்த பின் அச்சீவ் பண்றதுக்கு இது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஓகே, தென் அடுத்து என்ன அப்படின்னா எக்ஸாம்பிள். பல பேர் உங்களை மாதிரி இருக்கணும், இவரை மாதிரி வரணும் அப்படின்னு உங்களை முன் உதாரணமாக சொல்லுவாங்க. உங்களை முன் உதாரணமா சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பல பேர்த்துக்கு நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்க. பல பேர்த்துக்கு நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா இருப்பீங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமான விஷயம். தென் அடுத்து என்ன அப்படின்னா ரெப்புடேஷன். உங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய, ஓகேங்களா, உங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்கும். ஓகேங்களா? எங்க போனீங்கன்னாலும் உங்களுக்குன்னு ஒரு பிரஸ்டீஜ் இருக்கும். இவரை மாதிரி வரணும், நிறைய பேர் உங்களை முன் உதாரணமாக காட்டுவாங்க, முன் உதாரணமாக காட்டுவாங்க. அப்ப அது எப்பேற்பட்ட ஒரு விஷயமாக அமையும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுனால உங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. ஓகேங்களா? மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏதோ மாற்றம் அல்ல, சம்திங் கிரேட். ஓகே, தென் அடுத்து சக்சஸ் லவ்ஸ் ஸ்பீடு. வெற்றி வேகத்தை விரும்புகிறது. வெற்றி வேகத்தை விரும்புகிறது. ஏதோ இல்லைங்க, வெற்றி என்ன விரும்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேகம். அப்ப ஸ்பீடு வேணும். Speed and steady. Daily காலையில பத்து தடவை, நைட்டு பத்து தடவை நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா I'm in speed and I'm in momentum. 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 இதை நீங்க தொடர்ச்சியாக சொல்ல வேண்டும். டெய்லி காலையில பத்து தடவை, நைட்டு பத்து தடவை, மதியம் பத்து தடவை, உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் வைப்ரேட் ஆகுற மாதிரி நீங்க சொல்லணும். I'm in speed and I'm in momentum. I'm in speed and I'm in momentum. Because வெற்றி வேகத்தை விரும்பு. இப்ப இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். அதை ஏன் நான் முப்பது நாள்ல பண்ணணும்? நான் மூணு மாசத்துல பண்ணலாமே, ஆறு மாசத்துல பண்ணலாமே, ஒரு வருஷத்துல பண்ணலாமே. Why I have to do it within thirty days? ஏன் முப்பது நாள்ல பண்ணணும்? இது கேள்வி. ஏன் அப்படின்னா, நீங்க இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணும்போது பனிரெண்டு பேர் சம்திங் ஏதோ செய்ய ஆரம்பிப்பாங்க. மிச்சம் எட்டு பேர் இப்படி பிரவேதான ஒரு வியாபாரத்துல இணைஞ்சிருக்கோங்கிறதே மறந்துடுவாங்க. பன்னெண்டு பேர் தான் சம்திங் செய்ய ஆரம்பிப்பாங்க. தொண்ணூறு நாள் கழிச்சு அதுல எட்டு பேர் தான் செயல்படுவாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. தென் ஒன் இயர் கழிச்சு அதுல நாலு பேர் தான் ஒர்க் பண்ணுவாங்க. சார் என்ன அப்படின்னா, more than ninety five percentage of the people they don't do anything consistently. எதையும் தொடர்ச்சியா செய்ய மாட்டாங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்தையும் நடக்கிற விஷயம். பட் அந்த நாலு பேர் உங்களுடைய தொண்ணூறு சதவீத வருமானத்தை நிர்ணயம் பண்ணக்கூடியவங்க, உங்களுடைய தொண்ணூறு சதவீத வருமானத்திற்கு காரணமா இருக்கக்கூடியவங்க. அதனால தான் முப்பது நாள்ல இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்ணணும். ஓகே, தென் அடுத்து இப்ப now we are in twenty twenty five January. Again next new year is going to come twenty twenty six January. Okay, அப்ப ஹாப்பி நியூ இயர்னு வார்த்தையா மட்டும் சொல்லலாமா, இல்ல வாழ்க்கையவே மாத்தி காட்டலாமா? ஓகே, அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you are going to share your story. There are two types of story. Story number one, I joined with Priveda, my income three lakhs, four lakhs, five lakhs, eight lakhs, ten lakhs, fifteen lakhs, twenty five lakhs. Okay, I have Mercedes Benz. Okay, இது மாதிரி உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரியை நீங்க ஷேர் பண்ணலாம். ஸ்டோரி நம்பர் டூ, நான் பிரவேதாக்குள்ள வந்தேன், ஓகேங்களா, நான் எல்லாம் சரியா தான் ஒர்க் பண்ணேன், என் அப்ளைன் மட்டும் சரியா இருந்திருந்தா, என் டீம் மட்டும் சரியா இருந்திருந்தா, ஸ்டாக் பாயிண்ட் மட்டும் சரியா இருந்திருந்தா, அது சரியா இருந்திருந்தா, இது சரியா இருந்தா, ஓகேங்களா, அதாவது என்ன சொல்றது, reprogramming your mind for success அப்படிங்கிற பயிற்சியில பார்த்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ், பிளேமிங், ஓகேங்களா, கம்ப்ளைண்ட் பண்றது, பிளேம் பண்றது, எரர்ஸ் இன் ஜஸ்டிஃபிகேஷன், இந்த மாதிரி நீங்க இருக்க போறீங்களா? The story which you are going to share, because you are writing your own story, உங்களுடைய வாழ்க்கையினுடைய திரைக்கதை வசனம், ஓகேங்களா, எல்லாத்தையும் நீங்க தான் எழுதுறீங்க. உங்க கையில பேனா கொடுக்கப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட் நியூ இயரோட story, you are writing your own story. Okay, அது உங்க கையில இருக்கு. தென் அடுத்து pick thirty days, coming thirty days. ஓகேங்களா, தேர்ந்தெடுங்க. இந்த முப்பது நாளுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணுங்க. You have to take a commitment. Yes, I am going to change my life and I am going to change the life of people those who associated with us. யாரெல்லாம் எங்களோட அசோசியேட் ஆயிருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை மாற்றத்தை உருவாக்குவதற்காக today I am going to take commitment. அந்த கமிட்மெண்ட் எடுங்க. கிளியர் ஒரு கேலண்டர். அடுத்த முப்பது நாளைக்கு உங்க கேலண்டர் கிளியர் பண்ணிக்கோங்க. தென் அடுத்து சாக்ரிஃபைஸ். குடும்பத்தோட ஸ்பெண்ட் பண்ற நேரம் கொஞ்சம் குறையலாம், ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ற நேரம் குறையலாம், உங்க ஹாபிஸ் ஓகேங்களா நேரம் இருக்காது. ஓகே, சாக்ரிஃபைஸ். இது சாக்ரிஃபைஸ்னு சொல்லக்கூடாது, ஈடுபாட்டோட வேலை செய்யறது. தென் அடுத்து என்ன அப்படின்னா நெகோசியேட் வித் ஃபேமிலி. குடும்பத்துல சொல்லிருங்க, ஓகேங்களா, இந்த நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போறோம், அதனால என்ன அப்படின்னா அதுல முழுமையா ஈடுபட போறேன், அப்ப ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ற டைம் குறையலாம். ஓகே, இந்தந்த விஷயங்களை இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபேமிலியோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி புரிய வைங்க. தென் அடுத்து எலிமினேட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இப்ப நம்ம இன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதியில இருக்கோம். ஓகே, அடுத்த வாரம் என்ன சேலஞ்ச் வரும்? அஞ்சாம் தேதி ஒரு இஎம்ஐ வருது. அஞ்சாம் தேதி இஎம்ஐ வருது அப்படின்னா அது உங்களுக்கு இப்பவே தெரியும். அஞ்சாம் தேதிக்கு ஒர்க் பண்ணாம நாலாம் தேதிக்கு ஒர்க் பண்ணாம அச்சோ இதாச்சும் அதாச்சும் ஓடக்கூடாது. Eliminate distraction. Distractions may come from different forms. It may be in terms of finance, it may be in terms of health, okay, in terms of relationship. எந்த ஃபார்ம்ல வேணுமாலும் வரும். நீங்க முன்கூட்டியே என்னென்னலாம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரலாம், அதை எப்படி நம்ம எலிமினேட் பண்ணலாங்கிறதை இப்பவே பிளான் பண்ணுங்க. தென் அடுத்து எக்ஸிஸ்டிங் குரூப்ஸ். இப்ப இருக்கிற எக்ஸிஸ்டிங் டீமுக்கு தேவையான சப்போர்ட் என்னவோ அதை பண்ணணும். கூடுதலாக இதை நம்ம ரெக்ரூட் பண்ண போறோம். தென் அடுத்து ஃப்ரெஷ் லிஸ்ட் தயார் பண்ண போறோம். புதுசா ஒரு லிஸ்ட் தயார் பண்ண போறோம். இந்த ஷார்பன் your skills, இங்க தேவையான ஏழு ஸ்கில் இருக்கு. அந்த ஏழு ஸ்கில்லையும் நம்மள அடுத்த கட்டத்துக்கு செதுக்க போறோம் நம்மள. அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பத்து பேத்துக்கு பிளான் காட்டணும் அப்படின்னா நாலுல இருந்து அஞ்சு பேர் ஜாயின் பண்றாங்க. ஓகே, புரோவேதால success ratio very high. Okay, இங்க சக்சஸ் ரேஷியோங்கிறது சம்திங் கிரேட். பத்து பேத்துக்கு பிளான் ஷோ பண்ணீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு பேர் வருவாங்க. அப்ப நாலுல இருந்து அஞ்சு பேர் ஜாயின் பண்ணுவாங்க. நாற்பது பிரசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஜாயினிங் கிடைக்கும். அப்ப நாற்பது பிரசன்டேஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா ஐம்பது அப்பாயின்மெண்ட் வேணும். ஐம்பது அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு கால் பண்ணிருக்கணும். எழுபத்தஞ்சு கால் பண்ணிருக்கணும் அப்படின்னா you should have hundred name list at least. அப்போ ஒரு நூறு பேர் கொண்ட பெயர் பட்டியல் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நூறு பேர் கொண்ட பெயர் பட்டியல்ல எழுபத்தஞ்சு பேத்துக்கு கால் பண்ணிருப்பீங்க, ஐம்பது அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கும், நாற்பது பிரசன்டேஷன் கொடுத்திருப்பீங்க, அதுல இருபது பேர் ஜாயின் பண்ணிருப்பாங்க. சூப்பர். ஓகேங்களா? அப்ப இந்த இருபது பேர்த்த ரெக்ரூட் பண்றதுக்கு இது ஒரு அற்புதமான விஷயம். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you should have name list. முதல்ல பெயர் பட்டியல் இருக்கணும் உங்கள்கிட்ட. பெயர் பட்டியல் இருந்தா தான் இந்த விஷயத்தை நீங்க செய்ய முடியும். நூறு பேர் கொண்ட பெயர் பட்டியல் யார்கிட்டலாம் இல்லையோ முதல்ல பெயர் பட்டியல் இப்ப தயார் பண்ணிருங்க. ஓகேங்களா? பெயர் பட்டியலை முதல்ல தயார் பண்ணிருங்க. Because that is very very important. பெயர் பட்டியல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரெடி பண்ணுங்க. அப்பதான் எழுபத்தஞ்சு கால் ஃபிக்ஸ் பண்ண முடியும், ஐம்பது அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், நாற்பது பிளான் காட்டலாம். நாற்பது பிளான் காமிச்சோம்னா ஆவரேஜா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா we get twenty joining. Okay, இருபது recruitment நம்ம பண்ண முடியும். அப்ப அதுக்கு தயாராகுங்க. ஓகே, தென் அடுத்து என்ன அப்படின்னா, இப்ப அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள்ல இருபது பேத்த ரெக்ரூட் பண்ணக்கூடிய பயிற்சியை பார்ப்போம். இது வெறும் பயிற்சியா பார்க்காதீங்க, நம்ம செய்தே தீரணும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான ஒரு ஒரு முடிவெடுங்க. Yes, I have to do it, நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு முடிவெடுங்க. Because என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்யறதுனால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், ஓகேங்களா, மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்க போகுது. அதனால நான் இதை செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற முடிவெடுங்க. ஓகே, இத ஏன் செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இந்த மூன்று பகுதிகளாக இந்த பயிற்சியை பார்த்தோம். அடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன ஆஃபர் இருக்கு, என்ன ஈவெண்ட்ஸ் இருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகே.